இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகவாதியா நீங்க நிறைய திருமண தடைகள் இதனால கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதேனும் பரிகாரங்கள் சொல்லியிருப்பீங்க. அது மூலமா பலன் அடைஞ்சவங்க நிறைய பேரும் இருப்பாங்க. அந்த மாதிரி திருமண தடைன்னு உங்ககிட்ட வரவங்களுக்கு எப்படி எந்த மாதிரியான பரிகாரங்கள் சொல்றீங்க மேம்?
ராகுவோ இல்லை வந்துட்டு செவ்வாயாலேயோ எதுனாலும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முருகர் இல்லைன்னா அம்பாள், இவங்க ரெண்டு பேரையும் நம்ம வந்து அணுகும்போது இவங்க கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கும்போது கண்டிப்பாக திருமண தடைக்கு நிவர்த்தி கிடைக்கும்.
வேற எந்த மாதிரியான பரிகாரங்கள் எளிய முறையில வீட்டுல செய்யற மாதிரியான பரிகாரங்கள் சொல்றீங்க மேம்?
அதாவது இப்போ நம்மளுக்கு இப்போ ஒரு பையனாக இருக்காங்கன்ற பட்சத்தில் அவங்களுக்கு திருமணம் தடையாகிட்டே போகுது அப்படின்னும் போது ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு அந்த திருமணம் ஆன உடனே அந்த மாங்கல்யத்தை வந்து உண்டியலில் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மங்காளம்மன் கோவிலில் போயிட்டு நம்ம எந்த வேண்டுதல் வைக்கிறோமோ, அதாவது எனக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். நான் எனக்கு நல்லபடியாக கல்யாணம் கை கூடிடுச்சுன்னா உனக்கு இந்த நேர்த்தி கடனை பண்ணுறேன், இல்லைன்னா இத்தனை பேருக்கு அன்னதானம் போடுறேன் அப்படின்ட்டு நம்ம என் மனசுல என்ன வேண்டிட்டு வரோமோ அது கண்டிப்பாக கை கூடினதுக்கப்புறம் அந்த பிரார்த்தனையை கொண்டு நிறைவேற்றணும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சுயம்பு ஆதி அங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்தின் நிறுவனர் சக்தி ஸ்ரீஜா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகவாதியா நீங்க நிறைய திருமண தடைகள் இதனால கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதேனும் பரிகாரங்கள் சொல்லியிருப்பீங்க. அது மூலமா பலன் அடைஞ்சவங்க நிறைய பேரும் இருப்பாங்க. அந்த மாதிரி திருமண தடைன்னு உங்ககிட்ட வரவங்களுக்கு எப்படி எந்த மாதிரியான பரிகாரங்கள் சொல்றீங்க மேம்?
திருமண தடைகளை பார்த்தீங்கன்னா நிறைய விதம் இருக்குது. அதாவது பொண்ணு போய் பார்ப்பாங்க, நிச்சயம் வரைக்கும் போகும், அது தடையாயிடும். இன்னொரு விஷயம், பொண்ணு வந்து பார்ப்பாங்க, ஜாதகம் எதுவுமே செட் ஆகாது. இல்லைன்னா எல்லாம் கல்யாணம் வரைக்கும் வரும், கல்யாணமே நடக்காமல் போயிடும். அந்த மாதிரி இது எல்லாமே வந்து திருமண தடையில தான் வந்து சேரும். அப்படி பண்ணும்போது இதில் மாந்திரிக ரீதி ஏதாவது இருக்குதான்றதையும் பார்க்கணும். இல்லை ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதாவது ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி ஏதாவது தோஷங்கள் இருக்குதா அப்படின்றதையும் பார்க்கணும். பார்த்தா அதுக்கு தக்கவாறு பரிகாரங்கள் இருக்குது. இப்போ வந்து பொதுவாக நான் வீட்டில இருந்தே தாந்திரிக முறைப்படி நான் வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்காக பரிகாரம் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ராகுவோ இல்லை வந்துட்டு செவ்வாயாலேயோ எதுனாலும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முருகர் இல்லைன்னா அம்பாள், இவங்க ரெண்டு பேரையும் நம்ம வந்து அணுகும்போது இவங்க கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கும்போது கண்டிப்பாக திருமண தடைக்கு நிவர்த்தி கிடைக்கும். இப்போ அம்பாள் கோவில்னு பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் போயிட்டு 2 தீபம், நெய் தீபம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வர ராகு காலமும் ரொம்ப விசேஷம், செவ்வாய்க்கிழமையில வர ராகு காலமும் ரொம்ப விசேஷம். அது வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. செவ்வாய்க்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையான்றது உங்களுக்கு எது சௌரியமாக இருக்குமோ அந்த நாளில் பார்த்து நீங்கள் அந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாள் செலக்ட் பண்ணிவிட்டு கோவிலுக்கு போங்க. நல்லா அன்னைக்கு நல்லா குளிச்சுட்டு நல்லா சுத்தமான உடை உடுத்திட்டு கோவிலுக்கு அன்னையிலேருந்து விரதமாக இருந்து போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்படி இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, மாலை அந்த ராகு கால நேரத்தில் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு 2 நெய் தீபம் அந்த அம்பாளை பார்த்த மாதிரி போட்டுட்டு 11 தடவை ஆலயத்தை வந்து நல்ல நம்மளோட கோரிக்கை என்னவோ நம்ம மனசுல நினைச்சபடி அம்பா, அதாவது நம்மளோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் உண்மையா முழு மனசோட, அதாவது நம்மளோட எண்ணங்களை சிதற விடாம அந்த அம்பால நல்லபடியா வேண்டி அந்த 11 தடவை வலம் வந்து உட்காந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து 9 வாரம், அப்படி இல்லைன்னா 11 வாரம் நீங்க பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா ஜாதகம் சரியில்லைனாலும் ஜாதகம் கைகூடி வரும். அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா வேற எந்த தடை எந்த தோஷம் இருந்தாலும் எல்லாத்தையும் நிவர்த்தி ஆகி கல்யாணம் வந்து கைகூடி வரும். ஒன்று. ரெண்டாவது, முருகருக்கு செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி மாலை போட்டு அவருக்குமே 11 தீபம் ஏற்றணும். முருகருக்கு 11 தீபம் ஏற்றி செவ்வாய் தோறும், அதாவது அந்த ராகு காலமா அப்படின்றதெல்லாம் கணக்கு கிடையாது. செவ்வாய் ஹோரையில், செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு செவ்வரளி மாலை போட்டு 11 தீபம் ஏற்றி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வர கூடிய விரைவில் வந்து திருமண தடை நிவர்த்தியாகி திருமணம் கைகூடும்.
வேற என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய முறையில வீட்டுல செய்யற மாதிரியான பரிகாரங்கள் சொல்றீங்க மேம்?
அதாவது இப்போ நம்மளுக்கு இப்போ ஒரு பையனா இருக்காங்கன்ற பட்சத்துல அவங்களுக்கு திருமணம் தடையாகிட்டே போகுது அப்படின்னும் போது ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு அந்த திருமணம் ஆன உடனே அந்த மாங்கல்யத்தை வந்து உண்டியல்ல செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது அவங்களோட இஷ்ட தெய்வமா இருக்கலாம், இல்லை குல தெய்வமா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது தெய்வத்துக்கு கூட அவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பண்ணும்போது அதுவுமே கை கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, எனக்கு கல்யாணம் வயசாகுது, எனக்கு கல்யாணமே கை கூடி வரலன்னும் போது ஏழை அவங்களால தாலி வாங்கி கல்யாணமே பண்ண முடியாம இருக்காங்க தெரியுமா, அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுக்கும் போதும் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகி கல்யாணம் கை கூடி வரும்.
இப்போ திருமண தடைக்கு நிறைய தோஷங்கள் காரணமா இருக்கிறதாவும் சொன்னீங்க. அந்த மாதிரி செவ்வாய் தோஷம், அப்புறம் பித்ரு தோஷம், இந்த மாதிரி நிறைய இருக்கும். இதுல உங்ககிட்ட வரவங்க அதிகமா எந்த தோஷத்தால பாதிக்கப்பட்டு வரவங்க?
நிறைய பார்த்தீங்கன்னா ராகு, இன்னொன்று வந்து செவ்வாய், இதால பாதிக்கப்பட்டவங்க தான் நிறைய பேர் நம்ம கிட்ட வரவங்க. அதுக்கான தோஷ நிவர்த்தி எல்லாம் பண்ணி அவங்க திருமணமும் கைக்கூடி இருக்கு.
இந்த பரிகாரங்கள் அப்படின்றது தோஷம், ஒவ்வொரு தோஷத்துக்கு ஏத்த மாதிரி அந்த பரிகாரங்களும் மாறுபடுங்களா?
ஆமா, கண்டிப்பா. அதாவது அந்த முதல்ல வந்து நம்ம ஜாதகத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது மாந்திரிக ரீதியாக ஏதாவது அவங்களுக்கு செய்வனையில் அகப்பட்டு இருக்காங்களா, அதனால காரிய தடை, இந்த மாதிரி திருமண தடை ஆகுதா அப்படின்றத பார்ப்போம். பார்த்து மாந்திரிக ரீதியா இருக்குன்னா அதையுமே நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜாதக ரீதியா இருந்தாவும் அதையும் நிவர்த்தி பண்ணும்போது தான் அதுல நம்மளுக்கு சரியான பலன் கிடைக்கும்.
இப்போ செய்வினையும் வந்து திருமண தடைக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொன்னீங்க.
அதுக்கு அறிகுறிகள் எதா இருக்கா? அவங்க சில அவங்களோட நடவடிக்கையில இருக்கக்கூடிய அறிகுறிகளை வச்சு இதுதான் இவங்க திருமண தடைக்கு காரணம் அப்படின்றத நம்மளால கண்டறிய முடியுமா?
இதுல வந்து நடவடிக்கையிலலாம் எதுவும் தெரியாது. அததான் ஒண்ணு ஜாதகமே செட் ஆகாது. எல்லாம் பேசி முடிப்பாங்க. அது தடையாகி போயிடும். அப்படி இல்லைன்னா பொண்ணே கிடைக்காது. எல்லாம் போய் பார்ப்பாங்க, தேடுவாங்க, வருஷ கணக்குல தேடுவாங்க. கல்யாண வயசே வந்து தாண்டுற அளவுக்கு கூட வயசானவங்களாம் இருக்கிறாங்க, கல்யாணமே நடக்காம. அப்ப பார்க்கும்போது அதாவது முன் அவங்களோட பரம்பரையில யாராவது ஏதாவது கர்ம வினை செஞ்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஏவல் அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி காரிய தடை வந்து நடக்கும் அவங்களுக்கு.
இப்போ நிறைய கோவில்கள்லாம் இருக்குல்ல, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போனா இந்த கோவிலுக்கு போனா திருமண தடை நீங்கும் அப்படின்னு.
ம். ம்.
எடுத்துக்காட்டா வந்து திருவுடைந்தையில இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் சொல்லுவாங்க, அப்புறம் திருமணஞ்சேரி முருகர் கோவில்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி பக்கத்திலேயே சென்னைக்குள்ள இருக்கக்கூடிய வேற எந்த கோவிலுக்கு போனா நமக்கு திருமண தடை நீங்கும் மேம்?
இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சது நான் வணங்குறது ஃபுல்லுமே அம்மன் வழிபாடு தான். அதுலயே அங்காளம்மன் கோவில்ல போயிட்டு நம்ம எந்த வேண்டுதல் வைக்கிறோமோ, அதாவது எனக்கு நல்லபடியா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, எதுவா இருந்தாலும் சரி, நம்ம மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். நான் எனக்கு நல்லபடியா கல்யாணம் கை கூடிடுச்சுன்னா உனக்கு இந்த நேர்த்தி கடனை பண்றேன், இல்லைன்னா இத்தனை பேருக்கு அன்னதானம் போடுறேன் அப்படின்ட்டு நம்ம என் மனசுல என்ன வேண்டிட்டு வரோமோ அது கண்டிப்பா கை கூடினதுக்கு அப்புறம் அந்த பிரார்த்தனையை கொண்டு நம்ம நிறைவேற்றணும்.
குலதெய்வ சாபத்தால திருமண தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா மேம்?
இருக்கு. அவங்க ரொம்ப வருஷமா பரம்பரை பரம்பரையா என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களோட பங்காளிகளுக்குள்ள சண்டை வந்திருக்கும். அப்படி சண்டை வந்திருக்கும் போது அவங்க வந்து அந்த குலதெய்வத்துக்கிட்டேயே போகாம அவங்க அந்த ஊரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டு இருப்பாங்க. வந்து அவங்க 2-3 தலைமுறையா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. யாருமே குலதெய்வத்தை வணங்கி இருக்க மாட்டாங்க. அவங்களோட அந்த தலைமுறையினர் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு எதுலேயுமே வந்து வெற்றி கிடைக்காது. இப்போ ஒரு தொழில் அமையாது, திருமணம் அமையாது, குழந்தை இருக்காது, ஒரு வாழ்க்கையே ஒரு சூன்யமான மாதிரி ஒரு நிலைமையில இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குலதெய்வம் யாரு நம்மளுக்கு கண்டுபிடிச்சி அதுக்கு நம்ம தீர்வு பண்ணும்போது எல்லாமே நம்மளுக்கு சுமூகமா லைஃப்ல வந்து கைக்கூடி வரும்.
திருமண தடை குறித்து நிறைய விஷயம் பேசணும்.
ம்.
அதே மாதிரி சில பேருக்கு வந்து முதல் திருமணம் பாதியிலே வந்து துண்டிக்கப்பட்டிருக்கும், சில காரணங்களால அது தொடர முடியாத ஒரு உறவா இருந்திருக்கும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு மறுமணம் கை கூடுறதுக்கான பரிகாரங்கள் ஏதாவது சொல்றீங்களா?
அதுக்கு வந்து என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்திலே இருக்கும். ஜாதகத்திலே இவங்களுக்கு 2 கல்யாணம், அப்படி இல்லைன்னா ஒரு மனைவி இருக்கும்போதே 2 கல்யாணம் நடக்கும். அப்படி இல்லைன்னா மனைவி இறந்துருவாங்க. அதாவது முதல்ல கல்யாணம் பண்ணும்போது அந்த மனைவி இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் வர கல்யாணம், அதுக்கப்புறம் நடக்கிற கல்யாணம் தான் வந்து அவங்களுக்கு நிலைக்கும். அது மாதிரி எல்லாமே ஜாதகத்துல இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாலி, இப்போ இவங்களுக்கு வந்து 2 மனைவி தான் அமையும் அப்படின்னு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னும் போது அந்த தாலியில வந்து தங்கம் கூட போடுவாங்க. இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு பரம்பரையா அவங்களோட வழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கால் பவுனு கொஞ்சம் கூட தாலி எடுப்பாங்க. இல்லைன்னா அரை பவுனுக்கு கொஞ்சம் கூட தாலி எடுப்பாங்க. அதாவது கரெக்டாக எடுக்க மாட்டாங்க. 2 கிராம், 4 கிராம், 8 கிராம் அப்படி கரெக்டாக, அதை விட கொஞ்சம் ஒரு 2 குண்டு மில்லியா அப்படி தான் எடுப்பாங்க. அப்படி பண்ணும்போது அப்படியே டபுளாக அப்படி பண்ணும்போது இப்போ அரை பவுன் தாலி எடுக்கிறாங்கன்னா ஒரு பவுனா அதுல தங்கம் கூட்டி போடும்போது அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்படியும் இல்லை அப்படின்னும் போது நீங்க அதுவும் பண்ணலை அப்படின்னா, இப்போ நீங்க தாலியெல்லாம் கல்யாணம் பண்ணி தாலியெல்லாம் கட்டினதுக்கு அப்புறம் ஒரு நாள் நீங்க தாலி பிரிச்சு போடுவோம் தெரியுமா, அப்போ ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு அந்த தாலியை வந்து கோவிலில் தானமாக கொடுத்துட்டு வேற தாலி வாங்கி திருப்பவும் ஒரு கல்யாணம் மாதிரி அந்த கோவிலை சிம்பிளா பண்ணிட்டு வரும்போதும் அது தோஷம் நிவர்த்தி ஆயிடும்.
இப்போ தாலியில தங்கம் கூட போடுறத பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரு கல்யாணம் அப்படின்னாலே ஒரு முக்கிய தடையா இருக்கிறது வந்து தங்கம் வாங்குறது தான். அதனாலேயே வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்காமலாம் இருக்கு வரதட்சணை அப்படின்றதுனால. இந்த ஒரு தங்கத்தின் மீதான அந்த குறை நீங்கி கல்யாணம் பண்றதுக்கான பரிகாரங்கள் இருக்குங்களா?
தங்கத்து மீதுல இருக்க குறை சொல்றீங்களா?
ஆமா, தங்கம் சேர்க்காததுக்கு
இப்போ ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா தாலின்றது தங்கத்துல கிடையாது. தாளோலை அப்படின்ற ஒரு பனைமரத்தோட ஓலையில தான் இன்னாரோடைய மகள் இன்னாருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு எழுதி ஒரு மஞ்சள் நூல்ல அதை தான் தாலியை கட்டினாங்க. உலோகங்கள் எல்லாம் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க தங்கத்துல வந்து ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கு. பெண்கள் வந்து அதை மார்போட உரசும் போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றதுனாலதான் அதுக்கப்புறம் தான் தங்கத்துல தாலி வந்துச்சு. இது வந்து இல்லாதப்பட்டவங்க ஒண்ணுமே இல்லாத ஏழையா இருந்தாலும் தங்கத்துலதான் தாலி போடுற வழக்கம் இப்ப நம்மளுக்கு இருக்கு. அதை வந்து மாற்ற முடியாது.
இல்ல, தாலிக்கு மட்டும் இல்ல, பொதுவாவே வந்து ஆபரணங்களே வந்து தங்க ஆபரணங்கள் ஒரு திருமணத்துக்கு நிறைய தடையா இருக்குது. இத்தனை பவுன் போடணும் அப்படின்ற மாதிரி. அந்த தங்கம் சேரத்துக்கு, ஒரு திருமணத்துக்கான தங்கம் சேர்றதுக்கு பரிகாரங்கள் இருக்கான்னு கேட்க வரேன்.
இருக்கு. அதாவது திருமணத்துக்கு தங்கம் சேர்றதுக்கு பரிகாரம்லாம் இல்லை. பொதுவா நம்மளோட வாழ்க்கையில தங்கமே சேர மாட்டுது, நிறைய பிரச்சனையா இருக்கு. நான் எவ்வளோ தங்கம் வாங்கினாலும் அது அடகு கடைக்கு போயிடுது. அப்படி இல்லைன்னா நான் நிறைய எவ்வளோ வாங்கினாலுமே அது எனக்கு திருடு போயிடுது. அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கு பரிகாரம் இருக்கு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பணப்பெட்டி இருக்கு தெரியுங்களா, அதுல வந்து 6 வெத்தலை, 6 வெத்தலை 3 பாக்கு வச்சு நம்மளோட பணப்பெட்டியை வந்து தென்மேற்கு மூலையில, இப்போ நம்ம பொதுவாகவே பீரோ வைக்கிறோம்னா நம்ம வீட்டில் வந்து தென்மேற்கு மூலையில வைக்கிறது ரொம்ப அந்த பணத்தை ஈர்த்து கொடுக்க கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். அப்போ அந்த பணப்பெட்டி வைக்கும்போது அந்த பணப்பெட்டி வந்து அதாவது மாமர பலகையில ஒரு பெட்டி செஞ்சு அதுக்குள்ள வந்து 6 வெத்தலை 3 பாக்கு வச்சு நம்ம அதை தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில மாத்தி மாத்தி வச்சுட்டு வரும்போது நம்மளுக்கு தங்கம் அதிகமா சேரும்.
வேற எளிமையான பரிகாரங்கள் ஏதா இருக்கா மேம் வீட்லயே செய்ய?
எளிமையான பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில மகாலட்சுமிக்கு, இப்போ நம்ம வீட்டில் மகாலட்சுமி படம் இருந்துச்சுன்னா அந்த மகாலட்சுமி படத்துக்கிட்ட செம்பு பாத்திரத்துல ஒரு சொம்புல தண்ணி வச்சு அதில் வாசனையான திரவியங்கள், ஜவ்வாது, புனுகு, அந்த மாதிரியான வாசனையான திரவங்கள் அதில் போட்டு கொஞ்சம் மல்லிகைப்பூவையும் போட்டு 2 நெய் தீபம் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த எல்லாமே ஏதாவது பணமாகட்டும் நகையாகட்டும் எல்லாத்துக்குமே அதிபதி வந்து மகாலட்சுமி தான். மகாலட்சுமி கிட்ட இருந்து தான் குபேரனுக்கு போச்சு, சரிங்களா? அதனால சுக்கிரஹோரை வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில இந்த பூஜையை நம்ம மனதார பண்ணி அந்த அந்த தீர்த்தத்தை வந்து வீடு முழுக்க தெளிக்கும் போது நம்மளுக்கு வந்து தங்கம் சேர்றதை கண்கூட உணரலாம் நம்ம.
எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.